இதோ அங்கே ஒரு 2-3 காய் போயிருக்கு பாருங்க, எடுத்துக்கங்க அப்படியே.
ஆ சரிண்ணா. கழிக்கிறத பார்க்கலான்னு வந்தேன். கழிச்சு எழுந்துக்கினீங்களே, விற்கிறீங்களா?
ஆமாம், சென்னை போகுது.
ஆஹா, எவ்வளோன்னு விற்கிறீங்க? 3 காய் 10 ரூபாவா?
3 நுங்கு 10 ரூபா.
ஆ
3 காய்னாக்கா அது 30 ரூபா ஆயிடுது.
ஆ, 3 நுங்கு 10 ரூபா.
செதறி போச்சே. நான்.
கருப்பி இங்கே வா, இங்கே வா. இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டு பக்கத்தில் பனை நுங்கு கழிச்சாங்க மரத்துலேருந்து. அதை நான் வந்து கேட்டேன், எங்கள் பசங்களுக்காக கேட்டேன். அவங்க எனக்கு தெரிஞ்சவங்கன்றதுனால இவ்வளோ காயை சும்மா தான் கொடுத்தாங்க. பார்க்கலாம். யாருக்கெல்லாம் நுங்கு பிடிக்குமோ கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.